1000 ரூபாய் வச்சு வாங்குனப்புறம் எல்லா பிரச்சனையும் தீந்துருமா எங்க மூதுருக்கு நீங்க ப்ளே மட்டும் 1000 எதுவும் தரல. இளங்கரலுக்கு நான் வேற ஒன்னு பேசுறேன். நீங்க கேளுங்க. இளங்கரலுக்கு பேச வேண்டியதுக்கு நிறைய இருக்கு. ஆனா பெண்களுக்கெல்லாம் மாசம் மாசம் 1000 ரூபாய் தரறாங்க. இப்ப உங்களுக்கு ஓட்டு போட்டா அந்த 1000 ரூபாய் கோயிருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கூட தெருல வந்து 1000 ரூபாய்

உண்மையிலேயே எனக்கு ரொம்ப அலட்சியமா இருக்கு ஆனா உங்கள பாட்டா எனக்கு எல்லாம் பேசிட்டு ரெண்டு ஆயிரம் ரூபா நான் சொல்றேன் கோடி